இளையராஜாவை காட்டிலும் அதிகமான காப்பிரைட்ல ரொம்ப பகிரங்கமா இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ar rahman அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவர்கிட்டே ஒரு ஸ்ட்ரிக்ட் ஃபேஸ் இருக்கா சார்?
அந்த படத்தில் அவர் தான் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. ஆனாலும் அவர் அட்வான்ஸ் வாங்கவே இல்லை. என்ன காரணம்னா அக்ரிமெண்ட்டு ப்ராப்பராக வந்து ஓகேன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலான்ட்டு. அந்த அக்ரிமெண்ட்டு வந்து மாறி மாறி பேசி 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 ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் படத்துக்குள்ளேயே அவர் வந்தார். ஸோ அதனால் அவர் வந்து அந்த விஷயத்தில் எப்பவுமே தெளிவாக இருப்பார்.
ம்.
நம் கணவர் என்ன ப்ரொஃபஷனில் இருக்கார், அவரால் நமக்கு எவ்வளவு நேரம் செலுத்த முடியுங்கிறத முதல்ல அனலைஸ் பண்ணணும்.
புரிஞ்சுக்கணும்.
அவங்க நல்லா படித்தவங்க தான், அவங்க ஏன் இதெல்லாம் பார்க்காம விட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இந்த ஒரு குறை தான் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. ஜெயலலிதா அம்மா காலத்தில் கமலஹாசன் நான் நாட்டை விட்டே போகிறேன்னு ஒரு அறிக்கை கொடுக்கும் பொழுது முதல்ல ஓடி போய் சிம்பு மாதிரி ஆட்கள்லாம் நின்னாங்க.
ஆமா.
இந்த சில பல பேர் போய் அவர் வீட்டில் நின்னாங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கேட்டி குஞ்சுமோன் பக்கத்தில் இவங்களெல்லாம் பக்கத்தில் சேர் போட்டு உட்கார வச்சுட்டு ரஜினி, கமல், இளையராஜா எல்லாரும் பின்னாடி நிற்கிறாங்க.
சரி. ஏன் சார்?
அப்படி நிற்க வச்சுட்டாங்க.
சரி.
அது என்னன்னா இதுதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்ட்டு ஒரு ஒரு மாதிரி அவங்கள கேவலப்படுத்துகிறாங்க.
ம். தனுஷ் இந்நாள் இப்போதைக்கு வந்து சூப்பர் ஸ்டாரோட மருமகனா இருந்திருந்தா இப்படி ஒரு விஷயத்த நயன்தாரா அகைன்ஸ்டா பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு?
அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
அது யாராக இருந்தாலும் நயன்தாராவை பொறுத்தளவுக்கு அது நடக்கும்.
யாரா இருந்தாலும் பண்றாங்க.
ஒரு நபர் வெளியில் வந்து அந்த டைரக்டரை கையை காலை உடச்சிருவேன்னு சொன்னது தான் ஒரு பெரிய கொந்தளிப்பாக மாறி இருக்கு. அதையும் இல்லாமல் ஒரு ஒரு படுமோசமான விமர்சனமாக கூட இருக்கட்டுமே, இது பற்றி பேசுகிறாங்க.
ம்.
ஒரு மோசமான விமர்சனம் வந்துருச்சு, யூடியூப் தடை பண்ணணும் அப்படின்லாம் நீண்ட காலமாக ஒரு பேச்சுவார்த்தை இங்கே இருக்குது. ஆனால் உடனடி நடவடிக்கை எங்கே தேவைப்பட்டுச்சு, எங்கே வந்தாங்க அப்படின்னா அந்த ஆள் பேசுனது தான்.
GCinema presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
சொல்ல போனால் ஒரு வாரம் நம்ம நே கடைசி நேர்காணலுக்கும் இந்த நேர்காணலுக்கும் நடுவில் எவ்வளோ பஞ்சாயத்துகள் ஆகி போச்சு. நீங்களும் பேசி பேசி அழுத்திருப்பீங்க. சொல்லப்போனால் அந்த ar rahman விவகாரத்தை சொல்கிறதுக்குள்ளேயே கட்டாயம் அப்படின்ட்டீங்களா?
கட்டாயமா. ஆமாம் ஆமாம்,
எனக்கு இதுலேயே வந்து வேற ஒரு டாபிக் இருக்குது சார். என்ன அப்படின்னா ar ரஹ்மானோட அன்னோன் ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது not like personal, ப்ரொஃபஷனலாகவே கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்மளோட ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, இளையராஜாவை காட்டிலும் அதிகமான காப்பிரைட்டில் ரொம்ப பகிரங்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ar rahman அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவர்கிட்டே ஒரு ஸ்ட்ரிக்ட் ஃபேஸ் இருக்கா சார்?
இருக்கும்ல. இது என்னுடைய படைப்பு, நான் உருவாக்குனது, என் அனுமதி இல்லாமல் நீ பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுல அது யாராக இருந்தாலும், இப்போ இளையராஜா சொல்கிறதுல கூட பல பேர் அதில் முரண்பட்டால் கூட அது அவர் படைப்பு, அதை வந்து அவர் கேட்பதற்கு எல்லா நியாயங்களும் அவருக்கு இருக்குது.
ம். ம்.
இப்போ எப்படி வந்து தனுஷ் வந்து ஒரு மூணு நிம மூணு செகண்டுக்கு பத்து கோடி ரூபா கேட்டாரோ அந்த உரிமை எல்லாருக்கும் இருக்குது. அது நீதிமன்றம் எவ்வளோங்கிறத அது முடிவு பண்ணணும்.
ஆமா சார்.
பட்டு ரஹ்மானை பொறுத்தளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடும் பொழுதே அது எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அவருக்கு கரெக்டாக அக்ரிமெண்ட் வரலன்னா அந்த படமே அவர் பண்ண மாட்டார்.
ம்.
இப்போ ரீசெண்டாக வந்து சன் பிக்சர்ஸ் படம் ஒன்று ஏதோ ஒன்று கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த படத்தில் அவர் தான் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க.
ம்.
ஆனாலும் அவர் அட்வான்ஸ் வாங்கவே இல்லை. என்ன காரணம்னா அக்ரிமெண்ட்டு ப்ராப்பராக வந்து ஓகேன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலான்ட்டார். அந்த அக்ரிமெண்ட்டு வந்து மாறி மாறி பேசி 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 ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் படத்துக்குள்ளேயே அவர் வந்தார். ஸோ அதனால் அவர் வந்து அந்த விஷயத்தில் எப்பவுமே தெளிவாக இருப்பார்.
ம். இப்போ அதை தாண்டி சார், இப்போ எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்த விவாகரத்தானப்பே அவரை பற்றி நிறைய காசிப்ஸ்லாம் வந்தது. இது மாதிரியான ஸ்ட்ரிக்ட் ஃபேஸ் இருக்கக்கூடிய ரஹ்மான் அவர்கள் ஃபேமிலி வைஸ்லையுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாரா சார்?
இல்லை, அவர் ரொம்ப இலகுவான ஒரு மனிதருங்க. ரொம்ப வாழ்க்கை உண்டுன்னு இருப்பாங்க, ரொம்ப மெக்கானிக்கலாக இருப்பாங்க.
ம்.
இப்போ நீங்கள் நீங்கள் நானும் ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், இது முடிஞ்ச பிறகு என்ன சார் காஃபி சாப்பிட்றீங்களான்னு பேசுவோம், அல்லது மற்ற மற்ற விஷயங்கள் பேசுவோம்.
ஆமாம்.
பட் அவங்கெல்லாம் எப்படின்னா அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த லைட்டை ஆஃப் பண்ணால் ஒரு இருட்டு வரும்ல, அது மாதிரி அதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தொடர்பும் கிடையாது அப்படின்ட்டு போகிறவங்க பல பேர் இருக்காங்க.
ம். ஆமாம். ம்.
ஒரு முறை ரகுமானை பேட்டி எடுக்கிறதுக்காக யூடியூப் சேனல்லேருந்து ஒரு குரூப்பு போயிருந்தாங்க.
ஆமாம். ம்.
இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் இப்போ பெருமளவு வாங்கிறதுக்கு வசதி இல்லையே, ரொம்ப ஆரம்ப கட்டம்னு வைங்களேன்.
சரிங்க சார்.
அந்த இந்த சன்கன் லைட் இருக்குல்ல, அதை ஒரு பையன் வந்து இப்படி பிடிச்சிட்டு இப்படியே நின்றுட்டு இருக்கார், ஒரு அசிஸ்டண்ட்டு.
ஆமாம். சரி. ஓகே.
ரஹ்மான் வந்து அவ்வளோ பிஸியாக இருக்கார். அவருடைய ரெண்டு நிமிஷம்ங்கிறது ரெண்டு லட்சம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அப்படி வந்து இன்டர்வியூவை பல நாள் அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி அந்த இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கட்டத்தில் ஒரு நிமிஷம் நிறுத்திங்க அப்படின்ட்டு அந்த பையனை பார்த்து, தம்பி எவ்வளோ நேரம் நீங்கள் இப்படியே கையை வச்சுட்டு இருப்பீங்க, உங்களுக்கு கை வலிக்குது இல்லை, கொஞ்ச நேரம் கையை கீழே வச்சுங்க, நம்ம அப்புறம் போகலாம் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
எப்படி இருக்கும்?
ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட்.
எந்த ப்ராப்ளமாவது இப்படி நீங்கள் சொல்லி பார்த்துருக்கீங்களா? அது உன் தலையெழுத்துன்ட்டு பேசிகிட்டே இருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ரஹ்மான். நிறைய விஷயங்கள் நீங்கள் ரஹ்மானை பற்றி கேள்விப்படும்போது இந்த மனிதாபிமானத்துலேயும் சரி பல விஷயங்கள்.
ம்.
இப்போ நேற்று ரஹ்மானுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், சார் இது மாதிரி வந்து எனக்கு நெருக்கமான ஒருத்தருக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு உடல்நல பிரச்சனை வந்துடுச்சு.
ம்.
அவர் வந்து எங்கிட்ட வந்து எங்கேயாவது நீங்கள் ஏதாவது உதவி யார்கிட்டயோ வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரிந்து அப்படி அப்படி கதவை தட்டினோடனே வர்ற உதவிங்கிறது ரஹ்மான்கிட்ட தான்.
ரஹ்மான் அவர்கள்.
ஆமாம், நான் ஒரு உங்களுடைய டீட்டெயில் கொடுங்க, நான் மெயிலில் அனுப்பிடுறேன், உங்களுடைய ஃபோன் நம்பர் இந்த மாதிரி எல்லாம் அங்கே கொடுத்துருங்க, அவங்களே அதை பார்த்து பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது அந்த மெயிலை ஃபார்வர்ட் பண்ணது தான் அவருடைய வேலை.
சரிங்க சார்.
அடுத்த ஒரு ஒன் ஹவரில் அது பரிசீலிக்கப்பட்டு நேராக ஒருத்தர் வந்து அது எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் பில்லை கட்டி போயிட்டாங்க.
ம்.
ஸோ இது போல் நிறையா வந்து அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் வெளியில் வந்து அவர் சொல்கிறது இல்லை, அதுக்கு நேரமும் கிடையாது அவருக்கு.
ம்.
அது ஒரு தனிப்பட்ட விஷயமா அது நடந்துகிட்டு இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஸோ அது மாதிரி பேசிக்கலாகவே ரொம்ப நல்ல மனிதர் அவர். இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க நடந்தது என்னென்னா, அவர் குடும்பத்திற்காக நேரத்தை செலவு பண்ணலைங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. எனக்கு நான் ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி பார்த்தேன்.
என்ன சார்?
இப்போ நீங்கள் முகுந்த் வரதராஜன் இருக்காரு, அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா அந்த அந்த திருமணமே அவங்க தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணுறாங்க, இராணுவத்தில் போகிறாரு.
ஆமா. கல்யாணம் பண்ணாரு.
அது முன்ன பின்ன இருக்கலாம். அவரும் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ஆமா.
எது வந்தாலும் நீ வந்து கலங்காமல் இருக்கணுங்கிறத.
ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
இதெல்லாம் அவர் வாழ்க்கையில் நடந்தது தான், சினிமாவுக்காக இவங்க பண்ண ஸ்கிரிப்ட் கிடையாது.
ம்.
ஸோ அப்போ ஒரு பெண்மணி, நம்முடைய கணவருடைய தொழில் இது, என்ன வேணாலும் நிகழலாம், அது நாட்டுக்காக நிகழ்ந்தது, நாம் பெருமைப்படணும், அதற்கப்புறம் அப்புறமும் அவர் நினைவாகவே நம்ம வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள்.
ஆமா.
அந்த மாதிரி எல்லாராலையும் இருக்க முடியாது, அது வேற.
கண்டிப்பா சார்.
ஆனால் நம் கணவர் என்ன ப்ரொஃபஷனில் இருக்கார், அவரால் நமக்கு எவ்வளவு நேரம் செலுத்த முடியுங்கிறத முதல்ல அனலைஸ் பண்ணணும்.
புரிஞ்சுக்கணும்.
அவங்க நல்லா படித்தவங்க தான், அவங்க ஏன் இதெல்லாம் பார்க்காம விட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இந்த ஒரு குறை தான் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. மற்றபடி வந்து வழக்கமாக எல்லார் குடும்பத்திலும் நடக்கிறது தான். மாமியார் மருமகள் பிரச்சனை, நாத்தனார் கொழுந்த கொழுந்தியாள் பிரச்சனை, இதெல்லாம் வரும் இல்லையா?
ஹஸ்பண்ட். கண்டிப்பா சார்.
ஸோ அந்த மாதிரி சில இது வந்திருக்கு.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க. மற்றபடி வந்து நாம் இந்த சோசியல் மீடியாவில் பல பேர் பரப்புகிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதற்கு இதுக்கும் துளி கூட சம்மந்தம்.
எனக்கு அது சார்ந்து ஒரு கொஸ்டின் இருக்கு சார். என்ன அப்படின்னா, இது குறித்து பரப்பப்படும் வதந்திகள் அப்படிங்கிறத தாண்டி, ஒரு லெவலுக்கு மேல இறங்கி பேசுறாங்கல்ல.
ஆமாம்,
அது அது பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி சார் இருக்கு? இப்ப நம்மளும் வந்து சோசியல் மீடியால இருக்கோன்ற பட்சத்துல கனெக்ட் இல்ல.
இல்லை நமக்கும் ரகுமானுக்கும் பெரிய நம்ம நம்ம நட்பெல்லாம் கிடையாது.
ம்.
எங்கேயோ பார்த்துருக்கோம், ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருப்போம், அவ்வளோதான். இதை தாண்டி நம்ம தமிழ்நாட்டின் ப்ரைடுன்னு நம்ம நினைக்கிறோம்ல.
சரி.
இப்போ இளையராஜாவை நினைப்போம், ஏ ஆர் ரகுமானை நினைப்போம், அதுமாதிரி திரைத்துறையில் முக்கியமானவர்கள் அல்லது திரைத்துறையை தாண்டியவர்கள் பல பேர் இங்கே இருக்காங்க.
கண்டிப்பா சார். ம்.
இப்போ அப்துல் கலாமெல்லாம் நம்ம நாட்டின் ப்ரைடு இல்லையா அவங்களாம்.
ம்.
ஸோ இப்போ இவங்க இவங்களை பற்றி நமக்கு ஒரு ஒப்பீடு இருக்கும், ஒரு மதி ஒரு மதிப்பீடு இருக்கும்.
கண்டிப்பா சார். ம்.
ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் நமக்கு இந்த வருத்தமே. மற்றபடி நம்ம வந்து அவருக்காக சண்டை போடுறதுக்கு நம்ம யார்?
ஆமா.
நம்ம என்ன அவருடைய தளபதியா என்ன? அவரோடு பணியாற்றிய பல இயக்குநர்கள் வாய மூடி கம்னு இருக்காங்க.
கண்டிப்பா சார்.
உள்ளபடியே சங்கர் மாதிரி இயக்குநர்கள் வெளியில் வந்து பேசணும். ஏன்னா ஆமாம், அவங்க தான் நீண்ட காலம் ட்ராவல் பண்ணவங்க, அவங்களுக்கு தான் அவர் எப்பேற்பட்ட மனிதருங்கிறது தெரியும்.
மணிரத்னம் மாதிரியான ஆட்கள் வந்து பேசணும்.
அப்போ அவங்க வெளியில் வந்து தயவுசெய்து அது அவருடைய குடும்ப பிரச்சனை, ரொம்ப அநாகரிகமானதை எதையும் செஞ்சிடாதீங்கன்னு அவங்க பேசணும், அவருக்காக பேசணும்.
ம்.
அல்லது அப்படி நீங்கள் கேட்கலன்னா கூட அவர் எப்பேற்பட்ட நபருங்கிறதே அந்த மக்களுக்கு சொல்லணும். ஸோ இது எல்லாமே வந்து சினிமாங்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து நீ அடிச்சுட்டு செத்தா அது ஓன் பிரச்சனை, நான் எதுக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இது.
ஆமா சார். ஏன் பட வேல போதா?
ஸோ அதனால் நம்ம ஒருத்தரை விரும்புகிறோம், நேசிக்கிறோம்.
அப்படிங்கிறது.
இப்போ இதே இளையராஜாவுக்கு ஒரு ஒரு தரந்தாழ்ந்த ஒரு விமர்சனம் வரும்பொழுது, ஆனால் அவரை நம்ம நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கோம். இளையராஜாவை நானே நிறைய பேசியிருக்கேன்.
ம்.
ஆனால் அவரை தரம் தாழ்ந்து யாராவது பேசுனாங்கன்னா முதல்ல நம்ம தான்.
விட்டு கொடுக்காம.
ஆமாம், நம்ம அந்த முறையில் தான் நம்ம இதை வந்து சொல்கிறோமே தவிர கேட்குறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இன்னொன்று, ar rahman பற்றி நீங்கள் திரைத்துறையில் அவரோடு பணியாற்றியவர்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு பேசுனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ம்.
நீங்கள் அப்படி கேட்கலையே, நீங்களாக ஒரு கற்பனையை உருவாக்குறீங்க, இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு ஒரு ஸ்கெட்சை போட்டு அதை அப்படியே ஒரு ஒரு டிராயிங் வடிவத்தில் கொடுத்துருவீங்க. அதைத்தான் நம்ம சொல்கிறோம், அது வேண்டாங்கிறது தான்.
இப்போ சார் எக்ஸ்க்ளூட் ar rahman அவங்கள தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பல பேருக்கு வந்து டிவோர்ஸ் ஆகிட்டு இருக்கு. கம்பேர் டு அதர் இண்டஸ்ட்ரீஸ் இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் கண்டினியூஸ் டைவர்ஸ் ஆகிறது இப்போ என்ன மாதிரியான ஒரு கருத்து இதில் சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் இண்டஸ்ட்ரி வர வர ஹிந்தி மாதிரியான ஒரு மாடர்ன் கல்ச்சருக்கு அடாப்ட் ஆகிட்டு வருது. அந்த பார்ட்டி கல்ச்சர், பப் கல்ச்சர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் ஆகுது.
ம் ம் அதெல்லாம் ரொம்ப காலம் ஆச்சு இங்கே வந்து.
அது இப்போ தானே சார் லைம் லைட்டில் வெளியில் அதிகமாக தெரிய வருது. அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம இங்கே இப்போ வச்சுக்கும் போது தான் இங்கே வந்து இது மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் வருது, ஒரு நல்ல பேர் பிரியிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்களே.
அது
கல்ச்சர் வந்து நமக்கு வந்து இந்தியோட கல்ச்சராக நம்ம தமிழ் சினிமா பின்பற்றுதா சார்?
இல்லை, சினிமாவை விட்டுருங்க, நீங்கள் டோட்டலாக எல்லா இடத்துலையுமே நம்ம ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ஆரம்பி
ஆமாம், இப்போ அடுத்தடுத்த தலைமுறைகள் வர்றவங்களுக்கு அந்த உறவு முறைங்கிறது அதனுடைய ஒரு மகத்துவம் இது எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
தெரியும்.
முன்னெல்லாம் வந்து நம்ம குடும்பத்து பிள்ளைகளே மாமா வீடு, அத்தை வீடு, பெரியம்மா வீடுன்னு அனுப்பிச்சி வைப்போம்.
ம்.
ஒரு பத்து நாள் லீவில் இருந்துட்டு வருவாங்க. இப்போ அப்படிலாம் எங்கேயாவது நடக்குதா?
கண்டிப்பாக இல்லை.
யாரும் நம்ம வீட்டுக்கு வரதில்லை, நம்மளும் யார் வீட்டுக்கும் போகிறதில்ல. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. சினிமாவில் இருக்கிறது வெளியில் தெரியுது, சினிமாவை தாண்டி எல்லா ஊர்கள்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. டைவர்ஸுங்கிறது ஃபேமிலி கோர்ட்டு போனீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம இருக்கிற தெருவுலேயே நீங்கள் இறங்கி விசாரிச்சிங்கன்னா முப்பது வீட்டில் ரெண்டு வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து சினிமாவே பெருசாக பார்க்குறோம், அவ்வளோதான்.
கன் கம்பல்சரி சார். ம். இப்போ நம்மளுக்கு இருக்கிற இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் எவ்வளோ நல்ல விஷயங்களையும் சொல்லுவோம், எவ்வளோ அவேர்னஸையும் சொல்லுவோம். இப்போ அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் மாதிரியான ஒரு விஷயம் நம்மளே பார்த்துருப்போம். தமிழ்நாடு ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்க விஷயத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்மள மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதை பேசுங்க, இதை பேசக்கூடாது, இந்த ரிவ்யூ போடணும் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்டர் அமைச்சிருக்காங்க சார். அதை வந்து எப்படி எப்படி நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க?
அதை சொல்கிற உரிமை அவங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த முறை அவங்க ஏன் அவ்வளோ கோவப்பட்டாங்கன்னா, ஒரு நபர் வெளியில் வந்து அந்த டைரக்டரை கையை காலை உடச்சிருவேன்னு சொன்னது தான் ஒரு பெரிய கொந்தளிப்பாக மாறி இருக்கு. அதையும் இல்லாமல் ஒரு ஒரு படுமோசமான விமர்சனமாக கூட இருக்கட்டுமே, இது பற்றி பேசுகிறாங்க.
ம்.
இப்போ மோசமான விமர்சனம் வந்துருச்சு, யூடியூப் ச தடை பண்ணணும் அப்படின்லாம் நீண்ட காலமாக ஒரு பேச்சுவார்த்தை இங்கே இருக்குது. ஆனால் உடனடி நடவடிக்கை எங்கே தேவைப்பட்டுச்சு, எங்கே வந்தாங்க அப்படின்னா அந்த ஆள் பேசுனது தான். அது வந்து ஒரு கட்டத்தில் இவங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுது. இதை அனுமதிக்கக்கூடாது. இன்றைக்கி இந்த ஆள் பேசுவான், நாளைக்கு வேறு இன்னும் பத்து பேர் பேசுவான்.
ம்.
அப்போ இந்த அநாகரிகமான விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு அவங்க வராங்க. இது வந்து இப்போ அவங்களையும் நம்ம பெருசாக குறை சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே இந்த மாதிரி ஒரு ஆள் பேசும்பொழுது அதை நீங்கள் கட் பண்ணி போட வேண்டியது யூடியூப்பினுடைய கடமை.
ம். கண்டிப்பா சார்.
நீங்கள் அப்படியே போட்டு அதை நம்ம வைரலாக்குவோம், அதை நான் அதில் வந்து ஒரு பத்து லட்சம் பேர் பார்ப்பான் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது முதல்ல தவறு.
ரெவென்யூ ஜென்ரேட்.
நமக்குள்ள ஒரு எத்திக்ஸ் இருக்கணும், எல்லாத்தையும் நம்ம போட்டுற முடியாது. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பெக்கூலியராக பேசுகிற ஆட்களை பிடிக்கிறாங்க. பிடிச்சி இவங்களே டிக்கெட்டு ஸ்பான்சர் பண்ணி நீங்கள் வாங்க முதல்ல நம்ம சேனலுக்கு பேசுங்கன்னெலாம் வர வைக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி அப்படி மாறி போச்சு.
புரியுது, புரியுது. ம்.
அப்போ இதை இதை வந்து அதிகப்படியாக வரவிடாமல் பண்ணாதான் சினிமா பிழைக்குங்கிற ஒரு சூழல் இருக்குது. அதுக்காக ஒரு ப்ரிகாஷனாக இவங்க சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதுவே உங்களுக்கு பேக் ஃபயராக மாறுது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த வாரம் மூணு படம் வந்திருக்கு, எங்கேயுமே எஃப்டிஎஃப்எஸ் பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமா.
அதுக்கு எல்லாருமே விட்டாங்க, போ நாங்கள் எதுக்கு போகணும் அப்படின்ட்டாங்க.
இல்ல சார், பார்க்கல. ம்.
இப்போ நீங்கள் பெரிய படங்களுக்கு தடுத்துருவீங்க, சின்ன படங்கள் செத்து போச்சு என்ன பண்ணுவீங்க? அதுக்கு யார் பதில் சொல்லுவீங்க? அதே தயாரிப்பாளர் வந்து நல்லதோ கெட்டதோ அவன் படம் பார்த்துட்டு திட்டினா கூட பரவாயில்ல, என் படம் ரிலீஸ் ஆகிருக்குங்கிற ரிஜிஸ்ட்ரேஷனாவது கிடச்சிருக்கும், அது கூட இல்லாமல் பண்ணிட்டீங்களே நிச்சயமாக கேட்பார்ல இந்த தயாரிப்பாளர்.
ம். கண்டிப்பா சார்.
ஸோ அப்படி ஒரு சூழலை இவங்க ஏற்படுத்துகிறாங்க. அதனால் ஒட்டு மொத்தமாக ஒரு முடிவை நீங்கள் எடுக்கவே முடியாது.
ம்.
நீங்கள் இதுக்கு சில சலுகைகள், இதுக்கு கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். பட்டு எல்லாத்தையும் தாண்டி நாம் நல்ல படம் எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
உண்ம.
இவங்க என்ன நினைக்கிறாங்க, சூர்யாவுக்கு எதிராக திட்டமிட்டு ஒரு வேலை செய்கிறாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அப்படி கிடையாது. அப்படி இருந்தால் சூர்யா வளர்ந்த காலத்துலேருந்து ஒரு படத்தையும் அவரை பாராட்டியிருக்கக்கூடாது.
ஆமா சார்.
இப்போ கூட சூரரை போற்ற பாராட்டியிருக்காங்க, ஜெய் பீமை பாராட்டியிருக்காங்க.
ஜெய் பீமுக்கு.
அப்புறம் எங்கேருந்து வந்துச்சு சூர்யா மேலே வன்மம்? சூர்யா மேலே வன்மம்ங்கிறது சில அரசியல் கட்சிகள் செய்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப சதவீதம் குறைவு, ரொம்ப பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வைங்களேன். அது ஒன்றுமே இங்கே பெரிய விளைவெல்லாம் ஏற்படுத்திட போகிறதில்ல. ஆனால் நிச்சயமாக கங்குவா விஷயத்தில் பொங்குனது எல்லாருமே காமன் பீப்புள் தான், அப்பார்ட் ஃப்ரம் காமன் பீப்புள் தான்.
ம்.
நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் கூட கொஞ்சம் அவங்களுக்குன்னா ஒரு எத்திக்ஸோடு தான் பேசுனாங்க.
ஆமா. பிஆர்ஓலாம் இருக்காங்க. பகிச்சுக்க கூடாதுன்னு.
ஆமாம், அதை தாண்டி ரொம்ப மோசமாக பேசுனது காமன் பீப்புள்.
ம். ஏன்னா சார், இப்ப அதிலேயே பார்த்தீங்கன்னா, பேரரசெல்லாம் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவ்வளோ முக்கியமா இருந்தா, அவ்வளோ இருநூறு ரூபா உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸா இருந்தா, எதுக்கு நீங்க எஃப்டிஎஃப்எஸ்லாம் போறீங்கன்ற ஒரு கேள்வி கேட்கிறாருல்ல.
ம் ம் அவர் படம் இல்லாத இயக்குனர், அப்படி தான் பேசுவார்.
அவரும் ஒரு இயக்குனர் தான். அது எப்படிப்பட்ட கேள்வி? ம்.
அவர் படம் எடுத்தாருன்னா அவர் அந்த வார்த்தையை வந்து நம்மளையே பாதிக்கும்னு நினச்சி வாய் மூடிட்டு இருப்பார்.
ம்.
அவர் இப்போ சும்மா தானே இருக்கார், அவர் இன்னும் நிறையா கூட பேசுவார்.
ஏன்னா இந்த எஃப்டிஎஃப்எஸ் தாண்டி அவங்க நிறைய விஷயத்த உள்ள மென்ஷன் பண்ணியிருந்தாங்கல்ல சார். இது மாதிரி இது மாதிரியான கருத்துக்கள் பேசக்கூடாது. ஒரு அப்டேட் சொல்லக்கூடாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. சொல்லப்போனா நீங்க வலைபேச்சு டீம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது கிட்டத்தட்ட உங்கள டார்கெட் பண்ணி சொல்ல சொல்லப்பட்டதா கூட நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இல்லை அப்டேட்ஸு சொல்லக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்ல, இல்ல சார். அது மாதிரி அதான் எஃப்டிஎஃப்எஸ் சொல்லாதீங்க. த தனிநபர் பத்தி பேசாதீங்க. எதுவும் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
அது அதை எப்படி தடுக்க முடியும்? பத்திரிகைகளில் ஒரு காலத்தில் எழுதினதை இன்றைக்கி வீடியோ வடிவத்தில் சொல்கிறோம்.
ம்.
அதனால் இப்போ சினிமாங்கிறது வந்து இன்றைக்கி எப்படி சொசைட்டியில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறி இருக்குது. அதை பற்றி அதை பேசித்தானே ஆகணும். அதை எப்படி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியும்?
ம்.
அப்படி சொல்வதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது.
ஏன்னா ஆர்ஜே பாலாஜி கூட இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
நான் பார்த்த மாட்டேன்.
எங்களோட டைட்டில வலைபேச்சு டீம் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் அவர் ரொம்ப ஃபன்னாக தான் சொல்கிறாரு. ஆனால் அதையே இப்போ கட் பண்ணி அது வேற விதமாக போர்ட்ரேட் பண்ணுறாங்களா? அப்போ இங்கே மீடியாவுக்கும் மக்களுக்குமான ஒரு விஷயத்தை நெகட்டிவாக மாற்றுறது ஒரு டீம் இருக்குது தானே சார்?
அது எல்லா இடத்துலையுமே இருக்குங்க.
ம்.
இப்போ ஒரு காலத்தில் செய்திகளை முந்தி தருவது தான் நம்முடைய பணின்னு பத்திரிகையாளர்கள் ஓடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
அன்னைக்கு படிக்கும் பொழுது அடடா இவ்வளோ முன்னாடியே சொல்லிட்டாங்களே அப்படின்னு தோணும். இன்றைக்கி நாங்கள் டிஜிட்டல் வடிவத்தில் அதை சொல்கிறோம். அது இவங்களுக்கு வந்து குறையாக இருக்குது. அதில் என்னங்கிற நான் ஒரு காலத்தில் எஸ்ஜே சூர்யா ஒரு படம் பூஜை போடும்போது அந்த படத்தோட பேர் அந்த கதையும் சொல்லிடுவார்.
ம்.
படத்தை ஆரம்பித்து கிளைமாக்ஸ் வரைக்கும் கதையை சொல்லிடுவார். எங்களை உட்கார வச்சு எல்லாரையும் ஒரு இருபது முப்பது பேர் உட்காந்துருப்போம்.
சரி.
இதான் சார் என் படத்து கதை, முதல் சீன் இதான் சார், கடைசியில் இங்கே வந்து முடியுது சார்ன்னுவார். அவருக்கு என்ன நம்பிக்கைன்னா, இந்த கதையை அவனா காப்பி அடித்து எடுத்தால் கூட என்ன மாதிரி எடுக்க முடியாது சார், ஆ எனக்கு அந்த கட்ஸ் இருக்குது சார்னு சொல்லுவார்.
ம்.
பி வாசு மொத்த கதையும் சொல்லுவார். இன்றைக்கி நீங்கள் டைட்டில் சொல்கிறதுக்கு ஆறு மாதம் எடுத்துக்கிறாங்க. ஒரு சீனை சொல்கிறதுக்கு படம் வரட்டும் சார், படம் வந்த பிறகு சொல்கிறேன் சார்ன்றா.
ஆமாம்.
அப்போ அது தவறுங்கிறோம் நாங்கள். அப்படி என்ன நீ மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இருக்குது?
அவசியம்.
இதே எஸ் ஜே சூர்யா இங்கே ஜெயிச்சவர் தானே, பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தானே, வாலி கதையெல்லாம் அவர் முன்னாடியே சொல்லிட்டார் எங்கள்கிட்ட.
கொடுத்தவர். ம்.
அப்படி வந்து படம் எடுத்தவங்க தானே. அப்போ நீங்கள் என்ன புதுசாக வந்து ஒரு தோல்வி படம் ஒரு உப்புமா படம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ பில்டப் அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி.
ஆமாம் சார். இப்போ என்கிட்ட ஒரு காமனான கொஸ்டின் இருக்குது. இதே நீங்கள் நிறைய இடங்களில் பேசியிருப்பீங்க. பட் இதில் நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த நயன்தாரா விசஸ் தனுஷ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் ஆகாஷ் பாஸ்கரன் திருமணத்தில் ரெண்டு பேரும் வந்து வேற வேறு இடத்துல ஆங்கில உட்காந்துருந்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன், நயன்தாரா, சிவகார்த்திகேயன் இவங்களோட பிக்சரை போட்டு கீழே வந்து தனுஷ் மாதிரி இருக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது, இவரால் வளர்ந்தவங்க இப்படி வந்து தனுஷ்க்கு துரோகம் பண்ணுறாங்கன்ற ஒரு இமேஜ் இருக்குது. அடுத்த ஒரு பிக்சர்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா சிவகார்த்திகேயன் ஃபேமிலியோட தனுஷ் அவர்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பேசுகிற மாதிரியான ஒரு காட்சி இருக்குது. ஆக்சுவலாக தனுஷ் எப்படி சார் இருக்கார், என்ன ஸ்டேட்மெண்ட்ல இருக்கார் இப்போ?
இல்லை, அது வந்து ஒரு பண்பு.
ம்.
சிவகார்த்திகேயனும் தனுஷும், தனுஷ் வந்து அவங்க ஃபேமிலியை நலம் விசாரிக்கிறதெல்லாம் ஒரு பண்பு தான்.
பண்பு.
அது வந்து அதில் நம்ம உள்நோக்கம் எதுவும் கற்பிக்க முடியாது. அதே நேரத்தில் சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை தனுஷ் விரும்புகிறாரான்னு நிச்சயமாக விரும்ப மாட்டார்.
ம்.
சக போட்டியாளரை தான் அவர் பார்ப்பார். அவர் படம் தோல்வி அடைஞ்சால் இங்கே வந்து கொண்டாடுவது இவர் மட்டும் இல்லை. இப்போ இங்கே தமிழ் சினிமாவில் ஒரு நடிகரின் படம் வெற்றி அடைவதை இன்னொரு நடிகர் விரும்புவதே கிடையாது. இது எல்லாருக்கும் பொருந்தும். தனுஷோ சிவகார்த்திகேயனோ அல்லது விஜய் சேதுபதி யாராக இருந்தாலும் இங்கே அது பொருந்தும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
இதே பார்ட்டி வச்சு கொண்டாடின ஊர் தான். ஒரு படம் ஊற்றிக்கிச்சுன்னா அன்னைக்கு சாயங்காலம் வேற ஒரு குரூப்பு பார்ட்டி வச்சு கொண்டாடும். எடு எடுத்தோடனே என்ன தெரியுமா கேட்பாங்க, என்ன சார் படம் ஊற்றிக்கிச்சா அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணும் பொழுதே ஒரு படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு படம் நல்லா இருக்கா சார், ஓடுமா சார்னு எந்த நடிகரும் இன்னொரு நடிகர்கிட்ட கேட்டதே கிடையாது. என்ன ஊற்றிக்கிச்சாமே அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் சர்வசாதாரணமாக அங்கே நடக்கிறது.
அந்த மாதிரி.
அப்போ பெருந்தன்மையை இங்கே எதிர்பார்ப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. அதே மாதிரி ஒருவரை வளர்த்து விட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
அப்படிலாம் யாரும் யாரையும் வளர்த்து விட முடியாது.
வளர்த்து.
வாய்ப்பு ஒன்றா கொடுக்கலாம், வளர்த்து விட முடியாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஏணியை வைக்கலாம், ஏறுறதும் இறங்குறதும் அவர் பொறுப்பு.
ஏ கண்டிப்பா சார்.
நீங்கள் ஒவ்வொரு படியாக காலை தூக்கிடலாம் வைக்க முடியாது, அது அவருடைய சாமர்த்தியம்.
ம்.
இப்போ ஒருத்தரை வளர்த்து விடுறேன் அப்படின்னா இன்றைக்கி சிபிராஜ் ஐயா சத்யராஜ் வளர்த்து விடல, வாய்ப்பு தான் வாங்கி தர முடியும்.
வளர்த்து சாந்தனு, பாக்யராஜ்.
அதுக்கப்புறம் அதை தான் சொல்கிறேன் நான். அதனால் வ தனுஷே வாய்ப்பு கொடுத்துருந்தா கூட வளர்த்து விட்டவர் அவருங்கிற இடத்துக்கு வரவே கூடாது.
ம். ஏன்னா சார் அந்த இஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா, நயன்தாரா பேசிஸ்ல நெறைய பேர் பார்வதியா இருக்கட்டும், ஸ்ருதிஹாசனா இருக்கட்டும் எல்லாருமே ஒரு பக்கம் வாய்ஸ் குடுத்துட்டு இருந்தாங்க. தனுஷ்க்கு சப்போர்ட்டா இண்டஸ்ட்ரியில அஸ் ஆக்டரா யாரும் வாய்ப்பு வ அதாவது குரல் குடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். அதுதான் எனக்கு வந்து இந்த இடத்துல கிளாரிஃபை ஆகணும்னு நெனைக்கிறேன்.
இல்லை சார், இங்கே தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு ஒற்றுமைங்கிறது கிடையவே கிடையாது கிடையாது.
கிடையாது. ம்.
ஒருத்தன் கீழே விழுந்தான்னா ரகசியமாக சிரித்து சந்தோஷப்படுறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
சரி.
ஸோ அதனால் வந்து இங்கே ஒற்றுமையெல்லாம் எதிர்பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனால் நல்ல வேளையாக ரொம்ப அத்தி பூத்தது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்.
ஜெயலலிதா அம்மா காலத்தில் கமலஹாசன் நான் நாட்டை விட்டே போகிறேன்னு ஒரு அறிக்கை கொடுக்கும் பொழுது முதல்ல ஓடி போய் சிம்பு மாதிரி ஆட்கள்லாம் நின்னாங்க.
ஆமா.
இந்த சில பல பேர் போய் அவர் வீட்டில் நின்னாங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா போகட்டுமே இப்போ என்ன போ அதனால் அப்படின்னு இருக்கிற கூட்டம் தான் இது.
ம்.
ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு என்னடா அப்படி நடந்து போச்சே, அவ்வளோ பெரிய நபருக்கு இப்படி நடந்து போச்சேன்ட்டு ஓடுனாங்க. அன்னைக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் வந்து ஏதோ அவங்களுக்கு சினிமாக்காரங்களாம் பிடிக்கவே பிடிக்காது.
ம். ம். ஆமா சார்.
அது என்னென்னா இவங்க வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் உடனே மொத்த பேர் அங்கே போய் ஜாலரா அடிக்கிறது, இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னா மொத்த பேர் இங்கே வந்து ஜாலரா அடிக்கிறது.
ம்.
இந்த கூட்டத்தை அவங்க வந்து ஒரு காக்கா கூட்டமாக தான் நினச்சிருந்தாங்க.
வே ம்.
அதில் இளையராஜாவை எல்லாம் சீட்டு கொடுக்காம நிற்க வச்சாங்க. ஒரு தடவை என்ன பண்ணிட்டாங்க, மேடையில் முதலமைச்சர் சினிமா துறையை சார்ந்த அமைப்பில் இருக்கிற தலைவர்கள், இப்போ ரோஹிணி பன்னீர்செல்வம் ஏதோ திரையரங்க உரிமையாளராக இருக்கார், அவர் பக்கத்தில், கேடி குஞ்சுமோன் பக்கத்தில், இவங்களெல்லாம் பக்கத்தில் சேர் போட்டு உட்கார வச்சுட்டு ரஜினி, கமல், இளையராஜா எல்லாரும் பின்னாடி நிற்கிறாங்க.
ம். சரி. ம். சரி. ஏன் சார்?
அப்படி நிற்க வச்சுட்டாங்க.
சரி.
அது என்னென்னா இதுதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்ட்டு ஒரு ஒரு மாதிரி அவங்கள கேவலப்படுத்துற.
ம்.
அப்போல்லாம் இந்த இண்டஸ்ட்ரி வந்து வாயவே திறக்கல. என்னங்க இளையராஜா எவ்வளோ பெரிய இசைஞானி, எவ்வளோ பெரிய மேதை, அவரை நீங்கள் இந்த கூட்டத்தில் நிற்க வச்சுட்டீங்களே அப்படின்னு கேட்கணும்ல.
ம். கேட்கல.
யாருமே அன்றைக்கி கேட்கல. அதே மாதிரி அந்த நிகழ்ச்சியில் முதல் வரிசையில் வந்து யார் யாரோ சம்மந்தம் இல்லாத ஆள்லாம் உட்காந்துருக்காங்க. ஆறாவது ஏழாவது வரிசையில் இளையராஜா உட்காந்துருக்காரு, ரஜினி உட்காந்துருக்காரு, விஜயெல்லாம் அங்கே.
ம். விஜய்லாம் இன்னும் இன்னும் பின்னாடி போயிட்டாரு.
ஆமாம், அன்னைக்கு விஜயெல்லாம் பெரிய ஆள்லாம் கிடையாது.
சரி.
ரஜினி கமல்லாம் நாலாவது அஞ்சாவது வரிசையில் கொடுத்தாங்க.
ம்.
அப்போது அன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து ஏதாவது ஒரு குரல் வந்துச்சுன்னா கிடையாது. அப்போ இவங்களுடைய ஒற்றுமைங்கிறது இதுதான்.
ம்.
இதை நீங்கள் எந்த காலத்துலையும் இவங்கள்ட்டேருந்து ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னா இன்னொருத்தர் குரல் கொடுப்பாங்கங்கிறது கிடையவே கிடையாது எப்பவும்.
இங்க கிடையாது. ஏன்னா சார் நம்ம பார்த்துருப்போம், அந்த டாக்குமெண்ட்ரியில வந்து ஒரு மூணு செகண்டுக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டதா நயன்தாரா சொல்லியிருப்பாங்க. பட் அந்த ஃபேரி டெயில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு செகண்ட் கிட்ட விட்டு விட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே லீனியரா யூஸ் பண்ணலனாலுமே விட்டு விட்டு பதினேழு செகண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்ப அவர் கேட்கறது அவரோட உரிமை தானே சார் அது?
கட்டாயமாக அது உரிமை. இன்னொன்று என்னென்னா, இப்போ அது படத்திலிருந்து பயன்படுத்தப்பட்ட காட்சி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. ம்.
ஆனால் அந்த படப்பிடிப்பு தளத்துக்கு பணம் கட்டினது யார்?
தனுஷ்.
தயாரிப்பாளர். நீங்கள் போட்டிருக்கிற காஸ்டியூம் யாருடையது? தயாரிப்பாளர் காசில் வாங்கினது. நீங்கள் போட்டிருக்கிற மேக்கப் யார்? படப்பிடிப்பில் இருக்கிற ஒரு மேக்கப் மேன் போட்ட அதுக்கான பேட்டாவும் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. உங்கள் பர்சனல் மேக்கப் மேனாக இருந்தால் கூட அதுக்கான பேட்டாவும் நீங்கள் வாங்கியிருப்பீங்க.
ம். மேக்கப்.
எடுத்தது வேணால் உங்கள் செல்ஃபோனில் இருக்கலாம், அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டிலேருந்து ஒரு கேமரா எடுத்துகிட்டு வந்து வச்சு எடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனால் எல்லா ப்ராப்பர்ட்டியும் அவருக்கு தான். அப்போ அவர் கேட்பதற்கு நிறைய நியாயங்கள் இருக்குது. நிச்சயமாக தனுஷ் இதை விட மாட்டார்.
ம். இதுல என்கிட்டயே வந்து ஒரு ஆள் வந்து பேசிக்கா ஒரு கொஸ்டின் கேட்டார் சார். அதுக்கு எனக்கு சரியா ஆன்சர் தெரியல. பட் இருந்தாலும் யூகத்தின் அடிப்படையில் உங்ககிட்ட கேட்குறேன். ஒருவேளை தனுஷ் இந்நாள் இப்போதைக்கு வந்து சூப்பர் ஸ்டாரோட மருமகனா இருந்திருந்தா இப்படி ஒரு விஷயத்த நயன்தாரா அகைன்ஸ்டா பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு?
அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
அது யாராக இருந்தாலும் நயன்தாராவை பொறுத்தளவுக்கு அது நடக்கும்.
யாரா இருந்தாலும் பண்ணிருப்பாங்க.
அவங்க வந்து கிட்டத்தட்ட இன்னொரு அம்மா தான் அவங்க.
ம். இன்னொரு அம்மா.
இந்த ஆட்டிடியூடில் சொல்கிறேன்.
ஓகே சார், நான் டக்குன்னு இன்னொரு அம்மான்னோட, ஏன்னா அதுக்கு பின்னாடியே தொடர்ந்து நிறைய வருது சார். அவங்களுக்கு வந்து அரசியல் பின்னணியெல்லாம் இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்லி.
ஏன் தனுஷுக்கு இல்லையா என்ன?
ம்.
nayanthara இந்த சொசைட்டியில் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடத்துல இருக்காங்களோ அதே இடத்துல தான் தனுஷும் இருக்கார்.
ம்.
இப்போ நீங்கள் இவங்க வந்து தனுஷ் அல்லாமல் யாரோ ஒருத்தர் ஒரு சாதாரண ஒரு படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளராக இருந்தால் கூட ஈஸியாக மிரட்டி விட்டுருக்கலாம். ஆனால் தனுஷ் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கார். அவரை வந்து நீங்கள் மிரட்டலாம் முடியாது. வேணா ரிக்வஸ்ட் பண்ணலாம். நான் சொன்னால் அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்களான்னு யாரையாவது ஒரு பெரிய ஆளை விட்டு பேச சொல்லியிருக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு தனுஷ் என்ன பதில் சொன்னாருன்னு தெரியாது. ஆனால் நிச்சயமாக பேச சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா பல பத்திரிகைகளை சொல்றது எல்லாமே தனுஷ் அவர்களுக்கு அரசியல் அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்களே தவிர தனுஷுக்கும் ஒரு அரசியல் அழுத்தம் இருக்குன்றது யாருமே சொல்லல சார்.
அப்படிலாம் கொடுக்க முடியாதுங்க. அது எப்படி அரசியல் அழுத்தம் உன்னை காலி பண்ணுறோன்னு சொல்ல முடியுமா என்ன?
ம்.
அந்த இடத்துலயே இருக்கார் தனுஷ். அவங்க மாமனார் முன்னாள் மாமனார் நினச்சாலே அவர் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவ்வளோ பெரிய இடத்துக்கு அவர் போயிட்டார்.
அவர் போயிட்டு ஏன்னா வந்து இதுலேயே சார் இப்போ உங்களுக்கு டிவோர்ஸ் வந்து கோர்ட்டில் அப்ளை பண்ணி ரெண்டு பேரும் ஆஜரான மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம்.
ம்
அதில் சவுந்த ஐஸ்வர்யா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எனக்கு வந்து டிவோர்ஸ் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி. இதில் ஒரு குரூப் என்ன கிளப்பி விட்டாங்கன்னா, nayanthara இப்படிப்பட்ட, அதாவது விக்னேஷ் சிவன் இப்படிப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் அவங்க ஐஸ்வர்யா தரப்பில் பேசப்பட்டது, அவங்க எனக்கு பிரச்சனை இல்லைன்ற மாதிரியெல்லாம் ஒரு ரூமரை கிளப்புறாங்க சார்.
ரூமருக்கு என்னங்க, ரூமருக்கு தான் நிறைய கைகளும் கால்களும் இருக்குது.
சரி, okay sir, compare to other industries Tamil Tamil industry எதில் மாறணும்னு நினைக்கிறீங்க சார்?
அதனால் அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
என்னோட ஃபைனலான இந்த கொஸ்டினை கேட்கணும்னு நினைக்கிறேன். அது ப்ரொடியூசராக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், ஆக்டராக இருக்கட்டும், வரக்கூடிய அப்கமிங் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், எந்த விதத்தில் நம்ம இப்போ பின்தங்கிட்டோங்கிறது தவிர்க்க முடியாத உண்மை.
ம்
எதில் மாறணும்னு நினைக்கிறீங்க சார் நீங்கள்?
இல்லைங்க, இப்போ கோடி கோடியாக பணத்தை கொட்டுவதற்கு தயாரிப்பாளர்கள் இருக்காங்க.
சரி,
இப்போ ஞானவேல் ராஜா வந்து இத்தனை கோடி ரூபா இந்த படத்தில் கொட்டியிருக்காருன்னா அப்போ ஒரு தயாரிப்பாளருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம், கண்டிப்பாக சார்.
அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி பணம் போடுவதற்கு தயாராக இருக்குது. ஆனால் நல்ல படைப்பாளிகளை உருவாவதற்கு உருவாக்குவதற்கு அவங்க வந்து நேரம் செலவில்லை.
முன்
அதைத்தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, இப்போ நம்ம கேரளாவில் அவ்வளோ பிரமாதமான படங்கள்லாம் வருது மலையாளத்தில்.
படங்கள் இருக்கு.
ஏன் நம்ம அந்த மாதிரி கொடுக்க முடியல? எப்போவோ ஒரு படம் வருது, பார்க்கிங் மாதிரியோ ரப்பர் பந்து மாதிரியோ ஒரு படம் எப்போவாவது தான் வருதே தவிர ஏன் வந்து தொடர்ந்து வரமாட்டேங்குது அப்படின்னா, இவங்க வந்து ஒரு குழுவை ஏற்படுத்தி, இப்போ ஒவ்வொரு கம்பெனியுமே இத்தனை கோடிகள் செலவு பண்ணுறவங்க ஒரு நாலு பேரை வேலைக்கு போட்டு நல்ல அறிவாளிகளை போட்டு நீங்கள் கதையை சல்லடையை சலிச்சு கொண்டாங்க, அதில் ஒரு கதையை நான் தேர்ந்தெடுத்து படம் பண்ணுறேன் அப்படின்னு வரணும்ல.
ம். ம்.
இங்கே என்ன பார்க்குறாங்கன்னா, மார்க்கெட்டில் இவருடைய வேல்யூ என்னவா இருக்குது, ஒரு டைரக்டர்னா அவருக்கு என்ன வேல்யூ இருக்குது, ஒரு நடிகர்னா அவருக்கு என்ன வேல்யூ இருக்குது, இந்த காம்பினேஷன் சேரும்போது இது என்ன விலைக்கு விற்கும், இதை மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர அந்த படம் என்னவா வரும், அது மக்கள்கிட்ட போய் அது எவ்வளோ பெரிய பாராட்டுகளை பெறும், அதை வந்து மூணாம் பட்சம் நாலாம் பட்சமாக தான் பார்க்குறாங்க.
ம். Only business. ம்.
முதல்ல பார்க்க வேண்டியது அதுதானே, அதுக்கப்புறம் தானே மற்றதை பார்க்கணும்.
ஆமா சார்.
அதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்குது.
அதாவது இங்க ஒரு கிராஃப்ட்டா பார்க்காம இத பிசினஸா பார்க்குறாங்க. அந்த ஒரு விஷயம் மாறணும்.
ஆமாம் ஆமாம்,
இது புரொடியூசர் கிட்ட இருந்து தானே சார் ஸ்டார்ட் ஆகணும். இல்ல
ப்ரொடியூசர் கையில் சினிமா இல்லையேங்க, நடிகர் கையில் தானே இருக்குது.
ம், ம். ஆமா.
இப்போது நடிகர் வந்து கதை கேட்குறாரு, அவருக்கு பிடிச்சிருந்தா பண்ணுறாரு. இது எவ்வளோ பெரிய ஒஸ்தி கதையாக இருந்தாலும் தயாரிப்பாளர் அப்படியே நெகிழ்ந்து போய் இது இந்த கதையை பண்ணோம்னா மிகப்பெரிய ஹிட் அடிக்கும்னா அவரெல்லாம் ஒரு கால்குலேஷன் வச்சுருந்தா கூட ஹீரோ கைக்கு போச்சுன்னா இதெல்லாம் ஒரு கதையாக சார்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
ஸோ அதனால் இயக்குனர்கள் கையில் கூட இன்றைக்கி சினிமா இல்லாமல் போயிடுச்சு, ஹீரோக்கள் கையில் இருக்குது.
இப்ப மலையாளம்ல நீங்க சொன்ன மாரி சார், எவ்வளோ கன்டென்ட் ஓரியன்டட் படம் வந்தாலும், படத்த பார்த்துட்டு அந்த படம் நல்லா இருக்குன்றத உடனே அங்க இருக்கக்கூடிய டாப் ஆக்டர்ஸான மம்மூட்டி, மோகன்லால் எவ்வளோ பேர் வந்து அவங்களுடைய அவங்களோட சோசியல் மீடியாஸ்ல ஒரு சப்போர்ட் இருக்கு.
ம் ம்
ஆனா தமிழ்ல ஒரு நல்ல படம் வந்தா, அந்த படத்த நான் வந்து இப்ப தான் பார்த்தேன்னு சொல்லி ஒரு மாசம் கழிச்சு ப்ரமோட் பண்றது.
ம்
அப்படின்னா நெறைய நல்ல படங்கள பெரிய ஆக்டர்ஸே ப்ரமோட் பண்ணாம, இல்லன்னா ப்ரமோட் கூட தாண்டி ஒரு வாழ்த்து சொல்லாம இருக்கிறது கூட ஒரு விளம்பரம் கம்மியாவோ, இல்லன்னா அதுக்கான வரவேற்பு கம்மியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தானே சார்?
அந்த விஷயத்தில் நம்ம விஜய் சேதுபதி ரொம்ப மனம் திறந்து பாராட்டலாம்.
பாராட்டணும்.
ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு புது இயக்குனர் வர்றாரு அல்லது அவருக்கு பிடித்த ஒரு நல்ல படம் பார்க்குறாருன்னா அவர் வந்து அதை ஷேர் பண்ணுறாரு.
ம்.
சில இடங்களில் அதை அவர் சொல்கிறாரு. அந்த மனசு வந்து இன்றைக்கி பெரும்பாலும் பல பேருக்கு இல்லை.
கிடையாது.
ஆமாம் ஆமாம், அவர் கிரேட்.
அந்த ஒரு விதத்துல விஜய் சேதுபதி இருக்காரு. கூடிய சீக்கிரமே இவங்களும் மாறுவாங்க நம்புறேன் சார். காத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.